நமோ ரமணா. நம்மளோட ஆதிசங்கரர் அத்வைத சம்பிரதாயத்தில் மாத்திரம்தான் சிறு தெய்வம் பெருதெய்வம் அப்படிங்கிற வித்தியாசமே இல்லாமல் எல்லாமே ஈஸ்வர ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீ எந்த ஃபார்மை பூஜை பண்ணாலும் அது ஈஸ்வரனை தான்ப்பா நீ பூஜை பண்ணுற. எல்லாரோட அந்தர்யாமியாவும் ஈஸ்வரன் தான் இருந்து அனுகிரகம் பண்ணுறார். இன்ஃபேக்ட் ஈஸ்வரன் தான் எல்லாமாவும் ஆயிருக்கார் அப்படின்னு ஆதிசங்கரர் தான் சொல்லியிருக்கார். இந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற பதமே வந்து ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் சுவாரஸ்யமான விஷயம். ஈஸ்வரன் இப்போ வந்து ஈஸ்வர சங்கல்பம், காட் will அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிறது யார் அப்படின்னாக்க, அந்த ஈஸ்வரன் வந்து இப்போ என்னோட மனசு இருக்குது, உங்களோட மனசு இருக்குது, அந்த மாதிரி எல்லா மனசும் சேர்த்தாக்க இந்த சிருஷ்டி முழுக்க ஒரு மகா மனசுன்னு நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மகா மனசுக்குரியவர் தான் ஈஸ்வரன். ஈஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்து அத்தனையும் ஆயிருக்கிற சமஷ்டி. சமஷ்டினா என்னென்னா எல்லாமாவும் ஆயிருக்கார். எல்லாமாவும் ஆயிருக்காருக்கும் பொழுதோ தானே சஃபர் பண்ணிட்டு தானே பிரார்த்தனை பண்ணிக்கிறார், தனக்காகவே பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அப்போது வந்து இது ஒரு விசித்திரமாக இருக்கே அப்படின்னா விசித்திரமாக தான் இந்த சிருஷ்டியே நடத்தின்னு இருக்கார் ஈஸ்வரன். அதனால் ஈஸ்வர பூஜை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நீங்கள் அம்பாலாக வழிபட்டாலும் சரி, விக்னேஸ்வரராக வழிபட்டாலும் சரி, அதனால தான் ஷண்மத ஸ்தாபகமாக சங்கராச்சாரியார் வந்து பஞ்சாயத்தன பூஜையை சொல்லியிருக்கார். அந்த அம்பாள், விஷ்ணு, சாலை கிராமம் விஷ்ணுவுக்கு உகந்தது, சிவன் குழந்தைய சிவலிங்கம், சுப்பிரமணிய சுவாமி, அம்பாள் அப்படின்லாம். என்னென்னா இந்த ஈஸ்வரன் வந்து சமஷ்டியில் அத்தனமாகவும் இருந்து சஃபர் பண்ணிட்டு தனக்கு தனக்கு கஷ்டப்படும் போது பிரார்த்தனையாகவும் இருந்துட்டு அந்த பிரார்த்தனைக்கு பலன் கொடுக்கிற கர்மஃபல தாத்தாவாகவும் ஈஸ்வரன் இருக்கார். அப்போ வந்து அது ஒரு ஆச்சரியம். இப்போது இந்த இந்த ஒரு ஜீவன், இந்த கிருஷ்ணாங்கிற ஜீவபாவத்தோடு இருக்கிறவன் வந்து இந் நான் இந்த உடம்பை பிடிச்சுன்னு இருக்கா மாதிரி ஈஸ்வரன் வந்து சிருஷ்டியை பிடிச்சுன்னு இருக்கார். அப்போ வந்து ஈஸ்வரனுக்கு வந்து மாயா உபாதி உண்டு அப்படின்னு அதுக்காக சொல்கிறது. மாயா உபாதி உண்டுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, சிருஷ்டின்னு வந்துருத்து, ஸ்டார்ட் ஆகிடுது. ஸ்டார்ட் ஆகிடுத்து எப்படி ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு இனிமேல் கேட்டு பிரயோஜனம் இல்லை. கரை சேர்க்கிறது அவன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அவன் எப்படி அனுகிரகம் பண்ணுறான்னா, என்ன மாதிரி ஒரு பர்சனாலிட்டியாக தனியாக இருந்து நான் அனுகிரகம் பண்ணல, எல்லாமாவும் இருந்துட்டு எல்லாத்துக்காகவும் அனுகிரகம் பண்ணிக்கிறான், தானே தனக்கு அனுகிரகம் பண்ணிக்கிறான் ஈஸ்வரன். அதனால் வந்து ஈஸ்வரோ குருவாப்னீதி மூர்த்தி பேத விபாகினேன்னு ஈஸ்வரன் தான் குரு ஸ்வரூபமாக வந்து இவனுக்கு வந்து அஞ்ஞான திமிராந்தசிய ஞானாஞ்சன ஷலாக்கையா சக்ஷுன் மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருமே நமகான அஞ்ஞான இருளை போக்கி ஞானத்தை கொடுக்குறார் ஈஸ்வரன். அதனால தான் சங்கராச்சாரியாருடைய மார்க்கம் வந்து பிற்காலத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன அதே தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார். என்னென்னா, இதில் வந்து ஒரு தேவதா ஸ்வரூபம் தான் வஸ்தி, மற்ற தேவதா ஸ்வரூபம்லாம் அதுக்கு கீழே அப்படிங்கிற பாவம் இல்லாமல் அபேதம் தான் அத்வைதம், அபேதம் ஏக்கம் தான் அத்வைதம்.
ஈஸ்வரன் வந்து தேவதா ஸ்வரூபமாகவும் தான் இருக்காருன்னு மாத்திரம் இல்லை, நானாகவும் நீங்களாகவும் இதை இதை பேசக்கூடியவராகவும் இதை கேட்டுக்கொண்டு இருப்பவராகவும் இந்த பேச்சாகவும் இருந்து கொண்டு சதா தன்னை விளக்கி கொண்டே இருப்பவர் ஈஸ்வரன். இப்போ நம்ம வந்து ஒரு லாடு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாடில் வந்து நம்ம ஒரு சுவையை உணரும் பொழுதோ அந்த சுவைங்கிற உணர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த மேனிஃபெஸ்டேஷன், அந்த உணர்ச்சியை நம்ம வந்து உணர்ந்து இதை சுவைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதோ அதை அந்த அனுபவத்தை ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்து அந்த அனுபவத்துக்கு அதிஷ்டானமாக, அதாவது அண்டர்லையிங் சப்ஸ்ட்ரேட்டமாகவும் இருந்துட்டு அந்த அனுபவமாகவும் இருந்துட்டு இருப்பவர் ஈஸ்வரன். இது வந்து இந்த இந்த பூஜா இதெல்லாம் ரொம்ப கேட்குறதே பெரிய புண்ணியம். இந்த ஒரு விசித்திரத்தை, அதாவது நம்ம சொல்கிறோம் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கூட்டு பிரார்த்தனைனா இதுதான், சமஷ்டி தான். எல்லாரும் நினச்சிப்போம், அவனோட சங்கல்பம் வந்து நம்ம எல்லாரோட சங்கல்பமும் ஒரே மாதிரி இருக்கும்போது அவன் சங்கல்பம் வந்து மாறும், சங்கல்பம் வந்து மாறி நல்லது நிறையா நடக்கும். அப்போ முன்னாடி சங்கல்பம் கெடுதலாக பண்ணிட்டாரா? அப்படி கிடையாது. ஒரு ச இது இதுவரையும் இப்போ இந்த நிமிஷம் வரையும் சமஷ்டியில் ஒரு சங் ஒரு கர்மாக்கு ஒரு சங்கல்பம் ஆயிருக்குன்னா அடுத்த நிமிஷம் அத்தனை பேரோட பிரார்த்தனையிலையும் அதை வந்து போக்குறதுக்கு இப்போ மழை வெள்ளம்லாம் வருதுனாலும் மகாபெரிவா தான் சொல்லுவார், கனவே தான் ஈஸ்வரர், கனவேனாலும் அது ஒரே ஒரே கோரமாக போய் முடிய வேண்டாமே, கனவுங்கிறது மங்களமாக முடியலாமே, அது மாதிரி ஒரு தன்மையை கொடுக்குறவர் ஈஸ்வரன். இது எல்லாமே ஒரு காளியாக இருக்கிறதும் ஈஸ்வரன் தான், சிவபெருமானாக இருக்கிறதும் ஈஸ்வரன் தான், விஷ்ணுவாக இருக்கிறதும் ஈஸ்வரன் தான், ஐயப்பனாக இருக்கிறதும் ஈஸ்வரன் தான். ஈஸ்வர ஸ்வரூபமாக தான் ச சகல ஜெகமும் ஆயிருக்கு. அதனால தான் சர்வ வியாபி வாசுதேவம் அப்படிங்கிறதுக்கே என்னென்னா சர்வம் வாசுதேவமயம் ஜெகத்துனாக்க அத்தனையுமாகவும் அந்த வியூகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த வியூகமாக ஆகி சமஷ்டியாகி அத்தனை பேராகவும் ஆகி கேட்டுக்கொண்டு இருப்பவனாகவும் பேசிக்கொண்டு இருப்பவனாகவும் பிரார்த்தனை செய்பவனாகவும் பிரார்த்தனைக்கு பலன் அளி அளிப்பவனாகவும் அந்த பிரார்த்தனையாகவுமே ஆகியிருப்பது ஈஸ்வரன். கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாத அருணாச்சலா, நெஞ்சழிக்கணையார் நல்லநிலை பதத்தில் நாடிக் கொள்ளணும் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்து லஸ்திரம் விட்டனி பக்ஷித்தாய் பிராமண அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சலரமணாய.